ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை, பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது. சாத்தியமாக உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், பெருமைப்பட்டிருக்கிறேன். என்ன மந்திரம் அப்படின்னா, உடல் வலி இல்லாம நித்திரை போகணும். தூங்குவதற்கு முன்பாக சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அந்த மந்திரம் தமிழ் மந்திரம் தான். அது கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. அது ஒரு நல்ல ஒரு பெருமையை எனக்கு கொடுத்தது. மந்திரங்களை வந்து நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா, சாயப்பாவுடைய பேர் வாங்கிய அந்த மந்திரங்களுக்கு கூகுளில் போயிட்டு தமிழில் வார்த்தைகளை எழுதிட்டு சமஸ்கிருதத்தில் தேடணும்னா அது கோர்வையா வராது, தனித்தனியாக வரும். அதை கோர்வையா ஆக்கி மந்திரமா தரேன். அது கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு மந்திரம் நம்ம எழுதியிருக்கோம். அதெல்லாம் புத்தகமா வடிவமைச்சு புத்தகமா பிரிண்ட் பண்ணி பண்ண போறோம். அதுக்கு நல்ல ஒரு கான்ட்ரிபியூட்டர் இருந்தா அது நல்லா சிறப்பாக செய்ய முடியும். அதுக்கு நேரம் வரும், பாபா தருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு வந்து இந்த உடல் வலி இல்லாமல் நிதிரை போகணும், தூக்கம் இல்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய ஒரு பெரிய கவலை. தூக்கம் இல்லைனாலே துக்கம் வந்துடுது, துக்கம் வந்தாலே தூக்கம் போயிடும். தூக்கம் வந்தா துக்கம், தூக்கம் இல்லைன்னா துக்கம் வந்துடுது, துக்கம் இல்லைன்னா துக்கம் வந்தா தூக்கம் போயிடும். இதுதான் இப்ப என்ன இந்த தூக்கம் இல்லை. நான் கூட வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு இரவு பன்னெண்டரை மணி மினிமம் ஒரு மணி அந்த மாதிரி தான் தூங்குறேன். சில நேரங்களில் மூணு மணி வரைக்கும் முழிச்சிருப்பேன், அது வேற விஷயம். காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்துச்சுப்பேன். இருந்தாலும் எனக்கு பாபா வந்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறார். என்ன வேலை செய்யறது, ஆனா தூங்காம இருக்கிறது ஒரு சந்தோஷம்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி. நம்ம கண்ணை கடைசியில தூக்கி மூடிட்டோம்னு வச்சுங்களேன், கடைசியில நிரந்தரமா கண்ணை மூடிட்ட பிறகு கண்ணு முழிக்க முடியுமா? ஒரு காலம் முடியாது. இப்பதான் கண்ணு முழிக்க முடியும். அதுக்காக உடம்பு கெடுத்துட்டா கண்ணு முழிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா கேட்குது. இருந்தாலும் நம்மளால உயிரோடு இருக்கும்போது தான் நிறைய பார்க்க முடியும், படிக்க முடியும், பேச முடியும், ஏதாவது செய்ய முடியும். அதனால மேக்சிமம் பாதி வாழ்க்கை தூங்கிடுறோம் இல்லையா? சரி, அந்த அந்த சப்ஜெக்ட் நம்ம போக வேண்டாம். இப்போ மந்திரத்துக்கு வருவோம். உடல்ல வலி நிறைய இருக்கு.
படுத்த படுக்கையா நிறைய பேர் பிரார்த்தனைக்கு வர்றாங்க. ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருப்பாங்க, ஆப்ரேஷன் பண்ணிட்டு படுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுவானா ஹாஸ்பிட்டலுக்கு போனா, ஹாஸ்பிட்டலைஸ் மாதிரி வீட்லேயே நிறைய பேர் படுத்துருப்பாங்க, பெட்ஷோர் வந்திருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம காணொலியை பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. நான் எந்திரிக்க முடியாம ஒரு வருஷமா படுத்துக்கிட்டே இருக்கணும்பா, எப்ப நான் எந்திரிப்பேன்னு கேட்குறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்கெல்லாம் தூக்கம் வருமா? பகல்ல சில நேரம் தூங்கிடுவாங்க, இரவுல தூக்கமே வராது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் கை கொடுக்கும். உடல் வலி இல்லாமல் நிதிரை போகணும், அதுதான் நமக்கு தேவை இருக்கும். சரியா? நிறைய பதிவு பெருசா போகக்கூடாது, அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இருந்தாதான் அது அழகா வரும். ஓம் சத்குரு சாயிநாதாய மம சரீரம் சரீரம் துக்கம் துக்கம் வினா சுஷ்டு நித்ராம் கர்த்தும் சக்னோதி நமக. இதுதான் மந்திரம். ரொம்ப சிம்பிளான மந்திரம். சூப்பரா தூக்கம் வரும், ஆழ்ந்த நிதிரை வரும், டீப் ஸ்லீப், டெல்டான்னு சொல்றாங்க இல்லையா, ஆல்பா டீட்டா டெல்டா சொல்றாங்க இல்லையா, அந்த டெல்டா லெவலுக்கு போயிட்டு நீங்க தூங்குவீங்க. சரியா? மந்திரத்தை மறுபடியும் சொல்றேன். ஓம் சத்குரு சாயிநாதாய மம சரீரம் துக்கம் வினா சுஷ்டு நித்ராம் கர்த்தும் சக்னோதி நமக. இந்த மந்திரத்தை நான் எழுத்து வடிவிலையும் தர்றேன், நீங்க பாருங்க, பார்த்துட்டு இதை படிங்க. இதை தூக்கம் வர்றது முன்னாடி சொல்லிட்டே இருக்கணும். இது வந்து மனப்பாடம் ஆயிடும், சின்னது தானே, மனப்பாடம் ஆயிடும். யாரெல்லாம் தூக்கம் வரலையோ அவங்களுக்கு கண்டிப்பா மனப்பாடம் ஆயிடும். ஏன்னா முக்கியமான தேவை தானே தூக்கம். தூக்கம் இல்லைன்னா நமக்கு உடம்பு போயிடும், ரத்தம்லாம் சுண்டிடும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. எனக்கு ரத்தம் சுண்டியா போயிடுச்சு, பாதி நேரம் தூங்காம தான் இருக்கேன், அதனால பயப்படாதீங்க. அதுக்காக கவலைப்படக்கூடாது. அதே ஒரு பெரிய அதே ஒரு கவலை, அதே ஒரு நோய் அப்படி ஆயிடக்கூடாது. ஆகையினால தான் சொல்றேன், நம்ம நண்பர்கள், அன்பர்கள், சாய் சொந்தங்கள் எல்லாருமே நல்லா தூங்கணும். அதுக்காகத்தான் இந்த மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தூங்கிடுங்க. இதுல ஒரு இன்னொரு சூட்சுமம் இருக்கு. என்னன்னா, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தூங்கிடுங்க, நல்லா தூங்கிடுங்க. காலையில எந்திரிக்கும் போது மறுபடியும் கண்ணை திறந்து சொல்லுங்க. இந்த மந்திரம் சாயப்பாவுடைய மந்திரம் அப்படிங்கிறதுனால நீங்க அந்த தூங்குற அந்த டியூரேஷன் இருக்கு இல்லையா, ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறீங்க, ஏழு மணி நேரம் தூங்குறீங்க, எவ்வளவு நேரம் தூங்குறீங்களோ அவ்வளவு நேரத்துக்கு இந்த மந்திரத்தை சொன்ன பரிபூர்ணமான பலன், அந்த குருவருள் திருவருள் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது நிச்சயம். சரியா? சொல்லுங்க, கண்டிப்பா நல்லா தூங்குங்க, நல்லா காலையில பிரிஸ்கா எந்திரிங்க, உற்சாகமா இருங்க, ஓகையா இருங்க, சக்சஸ்ஃபுல்லா இருங்க, சாயப்பாவோடு இருங்க. சரியா? இதே மாதிரி ஏதாவது மந்திரம் வேணுமானா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்க யாருன்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க.
வேற எதுனா மந்திரம் வேணும்னா தொலைபேசியில் கூட கேளுங்க. அடுத்தடுத்த மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்பா நம்ம கூட இருப்பார். அடுத்து இதே மாதிரி இத இந்த மந்திரம் போடுற இந்த இந்த டேல கண்ணுக்கு வலி, நிறைய பேர் வந்து ஐம்பது வயது நாற்பது வயது தாண்டாலே கண்ணுக்கு வந்து வலி இருக்குது, கண்ணு புற போயிடுச்சு, அது போயிடுச்சு, கண்ணு சாலிஸ்டராச்சு, பார்க்க முடியல, வலி இருக்குது, வீங்கிடுச்சு, கண்ணு ஆடுது, அது உள்ளுக்குள்ளே ஆடுது, இப்படிலாம் சொல்றாங்க, பயம் காட்டுறாங்க. உண்மைதானே, வலி இருக்கவங்க தான் தெரியும், அவங்களுக்கு தான் வேதனை, நமக்கு அது செய்தி, வேதனை அனுபவிக்கிறவங்க அவங்க. அதனால அந்த கண்ணு நோய் வலி சரியாகிறதுக்காக அடுத்த ஒரு பதிவில் நான் மந்திரம் சொல்ல போறேன், அதையும் பாருங்க. சரியா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி. நம்மை படைத்த, நம்மை ஆட்டுவிக்கிற சாயப்பாவிற்கு நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா, கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.